கடையில் கிடைக்கும். அந்த வெள்ளி தகடு ஜருக பேப்பர் மாதிரி தான் இருக்கும். ஒரு நூறு நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. அதை நீங்கள் கட்டிலில் ஒட்டி செலோ டேப்பு வச்சு ஒட்டிடணும். ஒட்டிட்டேங்கன்னாக்கா கணவன் மனைவி ஒற்றுமை வந்துடும். வீட்டில் குத்து விளக்கு பொருத்துறீங்கன்னா கிழக்கு பக்கமாக ஒரு ஜோதி பொருத்துங்க, வடக்கு பக்கமாக ஒரு ஜோதி பொருத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். செய்கிறீங்களா? கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவீங்க. ராம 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 ராமன்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வீட்டு வேலையெல்லாம் செய்யுங்க. அனுமான் உங்களை ஒத்துமையாக்கிடுவார். செய்கிறீங்களா? சித்ரா அபிராமி என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு, ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருப்பாங்கள்ல அம்பிகை, அந்த அம்பிகைக்கு உங்கள் மக பேர நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. பதினோரு நெய் விளக்கு போடுங்க அம்பிகைக்கு. உள்ள நினச்சிக்கிட்டே, அம்பிகையை மனசில் நினச்சிக்கிட்டே என் மக புத்தியை நல்லாக்கி கொடும்மா. ஏன்னா மனசுக்கு காரகே அம்பிகை தான். நீங்கள் கும்பிட கும்பிடவே பாருங்கள், உங்கள் பொண்ணு நல்லாயிரும். பௌர்ணமி நிலாவை பார்த்து வணங்க சொல்லுங்க, சரியாயிரும். யாமினி நான் சொன்னதையெல்லாம் செய்யுங்க. சரி, உங்களுக்கு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் போய் அடிக்கலாம் தெரியாதா? புஸ்தக கடையில் சுந்தரகாண்டம்னு ஒரு புஸ்தகம் வாங்குங்க. அதை அப்படியே பூஜை செல்ஃபில் சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி கும்பிடுங்க, ஒன்று சேர்ந்துருவீங்க. ஃபோட்டோ கடையில் போய் அர்த்தநாரீஸ்வரர் படம் கேளுங்க. பூஜை பொருள்கள் கடையில் தான் வெள்ளி தகடு கிடைக்கும். ஒரு உள்ளங்கை அளவு போகிறோம். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. நீங்களே வந்து சொல்லுவீங்க, அம்மா நாங்கள் இப்போ நல்லாயிட்டோன்னு சொல்லுவீங்க. அந்த கார்டு ஒரு ரேஷன் அட்டை அளவுக்கு அடித்தா போதும்.
நீங்கள் இரநூறு ஐநூறுன்னு அடித்து வச்சிங்கன்னா காசு கம்மி. நூறு நூற்றம்பதுன்னு சொன்னால் காசு கூட. ஐநூறு அட்டை அடித்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமார் சன்னதியில் போய் நின்றுக்கிட்டு ஆண்டவனே எனக்கு வழிகாட்டுன்னு வேண்டிக்கிட்டு அந்த சுந்தரகாண்டத்தை தானம் கொடுங்க. கொடுக்க கொடுக்க சேர்ந்துருவீங்க. வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. பக்கத்தில் காளியம்மன் கோயில் இருந்தால் காளியம்மனுக்கு போய் சூளத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் குத்தி தினம் கும்பிட்டுட்டு வாங்க. அந்த குங்குமத்தை மடித்து உங்கள் பெட்ரூமில் வச்சுக்கோங்க, சேர்ந்துருவீங்க. வணக்கம் வணக்கம். கேரா ஃபார்மர்ஸ் காணவே இல்லை. மானிட்டேஷன் ஆயிட்டுதாம்மா கேரா ஃபார்மர்ஸ்? நன்றி. அவசர பணவரவுக்கு என்ன பண்ண வேண்டும்? நீங்கள் வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் ஒரு ஷெல்ஃபோ ஏதோ வச்சு பணம் வச்சு வச்சு எடுங்க. நீங்கள் செலவுன்னு நினைக்கிறதுக்குள்ளே பணம் வரும். வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் உங்கள் ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்பவும் பத்து இருபது ரூபா வச்சுருக்கணும். பணம் பெருகும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு இவ்வளவு பால் ஊற்றி குளிங்க, லட்சுமி கடாட்சம் பெருகும். பிரபாகரன், நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க அம்மா, நான் இப்போ நல்லா இருக்கேன்னு சொல்லுவீங்க.